بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு குர்ஆன் எல்லா தரப்பு மக்களுக்கும் தெளிவாக புரியும். ஆனால் புரியாத ரெண்டு சாரார்கள் இருக்கிறாங்க. ரெண்டு சாரார்களுக்கு குர்ஆன் வந்து விளங்காது. எவ்வளோதான் ஓதி காமிச்சாலும் விளங்காது. அந்த ரெண்டு சாரார் யாருன்னு கேட்டிங்கன்னா, 17வது சூறா அல்லாஹ் ஒரு சாராரை சொல்கிறான். யாருக்கு வந்து மறுமை பற்றிய சிந்தனை இல்லையோ, இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கை இருக்குது இப்படின்னு யார் நம்பலையோ அவங்களுக்கு குர்ஆன் விளங்காது. எதாச்சும் சொன்னாலும் விளங்காது. மாற்றி பேசுவாங்க, எடக்கா பேசுவாங்க, தர்க்கம் பண்ணுவாங்க, வீண் விவாதம் பண்ணுவாங்க. இது ஒரு சாரார். மறுமையை நம்பாதவர்களுக்கு குர்ஆன் விளங்காது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 7வது சூறால 146வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நியாயமின்றி பூமியில் யார் கர்வம் கொண்டு அலையிறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்மளோட வசனங்களை விளங்காதபடி நம்ம செஞ்சிருவோங்கிறான். நம்மளோட வசனங்களும் விளங்காது. யார் பெருமை அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு விளங்காது. அவங்க வந்து நேரான வழியை கண்ட போதிலும் அவர்கள் அதை தாங்கள் செல்லும் வழியாக எடுக்க மாட்டாங்க. எனினும் தவறான வழியை கண்டாலோ அதை தாங்கள் செல்லும் வழியாக எடுத்துக்கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் நம் வசனங்களை பொய்யாக்கி அவற்றை புறக்கணித்து பாராமுகமாக இருந்தது இதற்குரிய காரணம். பெருமை அடிக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு குர்ஆன் விளங்காது. தப்பான வழியை சரிங்குவாங்க, சரியான வழியை தப்புங்குவாங்க. இதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்துட்டு இருந்தது. அப்போ அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறதுனா என்ன? அல்லாஹ் சொல்லக்கூடிய எந்த ஒரு கட்டளையாக இருந்தாலும் அது இல்லைன்னு சொல்லிட்டா மறுக்கிறதாயிரும். அப்போ அல்லாஹ் தெல்ல தெளிவான வசனங்களை இறக்கி இருக்கிற அப்படிங்கிறான். இல்லை, தெல்ல தெளிவான வசனங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது இது குர்ஆனை மறுப்பது தான். அப்போ இந்த வேலையை யார் செய்கிறாங்க? இந்த வேலையை செய்வது யாரு? ஆர்எஸ்காரன் வந்து செஞ்சுட்டு இருக்கானா? ஆர்எஸ்காரனு குர்ஆன் புரிஞ்சதுனால குர்ஆனை தடை செய்யுங்கிறான். பிஜேபிக்காரன் குர்ஆன் புரிஞ்சு அவன் தடை செய்யுங்கிறான். இது ஒரு சமுதாய எழுச்சி ஏற்படுத்திடும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள உலமாக்கள் வந்து இது குர்ஆன் புரியாதுங்க. ஏன்னு கேட்டால் இவங்க பெருமை அடிக்கக்கூடிய அந்த பண்பு இவங்கள்ட்ட இருக்கு. பெருமைனா என்ன? சத்தியத்தை மறுப்பது, மற்ற மக்களை கேவலமாக பார்க்கறது, இதுதானே. இது ரெண்டு தான் பெருமைங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவுகோல் சொல்றாங்க. பெருமைனா என்ன அப்படின்னா, சத்தியத்தை மறுப்பது, மற்ற மக்களை இழிவா பார்ப்பது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உலமாக்கள் இருக்கும். இது ரெண்டு கேரக்டருமே சேர்ந்து இருக்கும் அவங்ககிட்ட. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்திட்டு இருப்பாங்க. அரபியில் அந்த புக்கு படித்து இந்த புக்கு படித்து செயல்படுத்திட்டு இருப்பாங்க. ஒரு தமிழாக்கம் படித்த ஒருத்தர் வந்து அவர் பார்த்து அந்த தமிழாக்கத்தை பார்த்து இந்த வசனத்தின் அடிப்படையில் இவங்க செஞ்சிட்டு இருக்க செயல்பாடு தப்புன்னு சொல்லி சுட்டி காட்டினா இவங்க என்ன முதல்ல கேட்பாங்கன்னா, அரபி மொழி தெரியுமா? இழிவா பார்க்கறது, இழிவா பார்க்கறது வருது. அங்கே சத்தியத்தை மறுத்துருவாங்க. அந்த கருத்தை வந்து நீங்கள் போயிட்டு இருக்கிற பாதை தவறானது, நீங்கள் சொன்ன இந்த ஃபத்துவா இந்த ஆயத்தின் அடிப்படையில் தப்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சத்தியத்தை மறுத்துருவாங்க. ரெண்டாவது, அரபி தெரியுமா, எந்த மொழிபெயர்ப்பை பார்த்து இந்த கருத்தை எடுக்கிறீங்க இப்படின்னு கேட்கும்போது இழிவாக பார்க்கறது. அப்போ இழிவாக பார்க்கறதும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தியத்தை மறுக்கிறதும் சேர்ந்து குணம் அவங்கள்ட்ட இருக்கும். சேர்ந்து, அதாவது ரெண்டு குணமும் சேர்ந்து ஒரு நபர்கிட்ட இருக்குது அப்படின்னா அது இவங்ககிட்ட அதிகமாக காண கிடைக்கும். யார்கிட்ட இருந்து வரும் தான் பார்ப்பாங்க. தமிழாக்கம் படித்து நீ எனக்கு சொல்கிறதா, தமிழாக்கம் படிச்சவங்க மார்க்கத்தை விளங்க முடியுமா, சரியா சொல்லிடுவியா, நாங்கள் இதுக்காகவே இருக்கிறோம், 10 வருஷம் படிச்சிருக்கிறோம், என்னுடைய கல்வி வயசு தான் உன் வயசு, என்ன வேணாலும் பேசுவாங்க. உனக்கு வயசு எவ்வளவு, எனக்கு வயசு எவ்வளவு, உனக்கு வயசு 30 வயசா, எனக்கு வயசே வந்து 70 வயசு, நான் கல்வியே நான் 40 வருஷம் படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியாது உனக்கு தெரிஞ்சிருச்சா? கருத்தை பார்க்க மாட்டாங்க, ஆளை பார்ப்பாங்க. என்ன படிச்சிருக்கிற, அரபி தெரியுமா, இதை வாசி காட்டு, வாசிக்க தெரியலைங்க, அப்போ நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது. இப்படிங்கும்போது இவங்க யாரை நிராகரிக்கிறாங்க? இந்த வேலையை அபூஜஹல் செஞ்சான. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டும் போது எதுக்கு அவங்க மறுத்தாங்க? இவருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, நம்ம மேல் ஆதிக்கம் செலுத்துவதா, நம்ம வணங்குற கடவுளும் குறை இவர் சொல்றதா, இப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பெருமை, படிப்பு பெருமை அவங்கள்ட்ட இருந்ததா இல்லையா? ஒரு சாரார் வந்து நபிமார்கள் எதிர்த்தாங்க, தங்களிடம் இருக்கும் கல்வியை கொண்டு எதிர்த்தாங்க. அவங்ககிட்ட ஒரு கல்வி இருந்திருக்கு காஃபியர்கள்ட்ட, அந்த கல்வியை வச்சு நபிமார்கள் எதிர்த்திருக்காங்க. அந்த வேலையை தான் இன்னைக்கு உலமாக்கள் வந்து கணக்கச்சிதமாக செய்கிறாங்க. தாங்க வந்து பெரிய வந்து சமுதாயத்துக்கு சேவை செய்கிற மாதிரியும், மார்க்கத்துக்காக தங்களோட வாழ்க்கையே தியாகம் செஞ்சுக்கிட்டது மாதிரியும் இப்படி போலி ஒரு தோற்றத்தை சமுதாயத்தில் உருவாக்கி இவங்க இஷ்டத்துக்கு வந்து பேசுறது. அப்போ வந்து இன்னும் சொல்லுவாங்க, இவங்களுடைய வாதங்கள் எப்படின்னு கேட்டால் தங்களுடைய இந்த தலைமைத்துவத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நான் ஒரு அஜரத்து ஆலிமு எங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசுவாங்க. ஆயத்து இதை சொல்லிட்டீங்க, ஒரு ஆயத்து அப்படின்னா இது எந்த இடத்துல அருளப்பட்டது தெரியுமா, யாருக்காக அருளப்பட்டது தெரியுமா, என்ன நோக்கத்துக்கு அருளப்பட்டது தெரியுமா, சும்மா ஒரு வசனத்தை வச்சு மட்டும் பேசக்கூடாது, ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ பொருள் இருக்குது தெரியுமா, இப்படிங்கிற மாதிரி அடுக்கிக்கிட்டே போகிறது. இது வந்து பேச்சு இல்லை, இது வந்து என்ன நேர்வழிக்கு நடக்கிறவங்களுக்கு இது பேச்சு கிடையாது. நமக்கு நேர்வழி வேணும்னா ஒருத்தர் நமக்கு ஒரு விஷயம் சொல்கிறாரா, குர்ஆன்ல எந்த வசனத்தில் இருக்குது, அரபியில் இருந்தாலும் சரி, தமிழாக காட்டினாலும், உருதை காமிச்சு, இங்கிலீஷ் எதை காமிச்சாலும் சொல்லக்கூடிய கருத்து இருக்கான்னு பார்க்கணும். அதை பார்க்கவே மாட்டாங்க. இந்த வசனம்லாம் எப்போ அருளப்பட்டு தெரியுமா இப்படி கேட்கும்போது இதில் அரபி மொழியில தானே இருக்குது, தமிழாக்கம் வரவே இல்லையே, இதில் எப்படி நீ தெரிஞ்சுக்கிட்டா? அரபி மொழியில தான் இதெல்லாம் இருக்குது. இருக்கும்போது தப்சீர்கள் எப்படி இருக்குது, எல்லாம் அரபி மொழியில தான் இருக்குது. நீ வெறுமனே வந்து 2 வசனங்களை படிச்சுக்கிட்டு 4 வசனங்களை படிச்சுட்டு இப்படி பேசுறதெல்லாம் வந்து வழிகேடு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனால் அரபியில் பற்றி ஏகப்பட்ட அகராதி நூல்கள் இருக்குது, இதெல்லாம் படிச்சீங்களா, இதெல்லாம் படிக்காமல் எப்படி வந்து நீங்கள் பேசுவீங்க இப்படிங்கிற கருத்தை எல்லாம் எடுத்து வைக்கும்போது சாதாரண மக்களுக்கு என்ன விளங்கும்?
குர்ஆனை வந்து நல்லா விளங்குனாலும் இவங்களுக்கும் உலமாக்களும் இவங்களுக்கும் கருத்து மோதல் வந்துட்டு இருக்கும். திறந்த மனசோட வந்து பார்க்கறது இந்த கல்வியாளர்கள் அப்படிங்கிறவங்க திறந்த மனசோட பார்க்கறதே இல்லை. இப்போ திறந்த மனசோட பார்க்காதனால கல்வியாளர்களுக்கு மத்தியிலேயே பிரச்சனை வரும். அப்போ இந்த பிரச்சனை எதுக்கு வருது? அந்த அகராதியை பார்த்து இந்த அகராதி, அகராதினாவே என்ன? அகராதினாவே அது சரியான வார்த்தை இல்லையே. அப்போ குர்ஆனுக்கு ஒரு விளக்கம் தொலாவதாக இருந்தால் குர்ஆனுக்குள்ளே இருந்தானே தொலாவணும். அந்த இமாம் இதை எழுதியிருக்கிறார், இந்த இமாம் இதை எழுதியிருக்கிறாரு, இதை படிச்சிங்களா அதை படிச்சிங்களா அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து வாதத்தை இப்படி வச்சு இவங்க நிறுவிட்டு போயிடுறது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மொழிபெயர்ப்பு எடுத்தீங்கன்னா கூட இவங்க எல்லாரும் அறிஞ்சவங்களான்னு கேட்டால் இவங்களுக்கே சில விஷயம் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு 24:52 எடுத்து பார்த்தீங்கன்னா, எவர் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அவனோட தூதருக்கு கட்டுப்பட்டு அல்லாவுக்கு பயந்து அல்லாஹ்வை அஞ்சி கொண்டார்களோ அவர்கள் தான் நிச்சயமாக பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாவுக்கு பயந்து அல்லாவுக்கு அஞ்சி, பயம்னான்னு அச்சம்னா என்ன? இப்போ இந்த இடத்துல மூலத்தில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, யக்ஷல்லாஹு வ யத்தஹி, தக்குவாவுடைய வார்த்தை. அதாவது வந்து யக்ஷல்லா அல்லாவே அஞ்சறது, தக்குவா. இப்போ ரெண்டுக்குமே என்ன மொழிபெயர்ப்பு பண்ணுறாங்க? தக்குவாவுக்கு வந்து பார்த்தா இறை அச்சம் மொழிபெயர்த்துறாங்க. அப்போ இந்த இடத்துல இப்போ பயமும் அச்சமும் என்ன? இந்த இடத்துல மொழிபெயர்ப்பு 24:52 எடுத்து பாருங்களேன். அல்லாவுக்கு பயந்து மறுபடியும் பயந்து அப்படின்ட்டு வரும். அப்போ வந்து இவங்களும் அரபி மொழி படித்து கற்று தேர்ந்து இந்த பயம்னா என்ன அச்சம்னா என்ன, பயம்னா வேற அச்சம்னா வேற அப்படிங்கிறாங்க. அப்போ தக்குவா அப்படின்னா ஒன்று பயபக்தினியாவது மொழிபெயர்க்கணும். இறை அச்சம் மொழிபெயர்ப்பதை விட ஒரு பயபக்திய அப்படிங்கிறத மொழிபெயர்க்கணும். அதற்கு சரியான தமிழாக்கம் என்னன்னா, அனைத்து நிலைகளிலும் அல்லாஹ் என்ன விரும்புகிறாங்கிறத பார்த்து வாழ்வது தான் தக்குவா. இதுதான் தக்குவா. அப்போ இந்த விஷயத்துக்கு வந்து நாங்கள் அரபி மொழியில் கரை கண்டவங்க தேர்ந்தவங்க அதை பண்ண இதை பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வசனங்கள் இருக்குது. அரபி மொழி படித்தவங்க தானே. அப்போ பயம்னா என்ன அச்சம்னா என்ன, இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்துல இந்த மாதிரி நிறைய வசனங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நாங்கள் வந்து பெருமையாக வந்து நாங்கள் வந்து நேர்வழி காட்டக்கூடியவங்க, நாங்கள் தான் வந்து கரெக்டாக சமூக வழி நடத்தும் சொல்லக்கூடியவங்க. இந்த மாதிரி வசனங்களுக்கு பொருள் கொடுக்கறத பார்த்தீங்கன்னா தர்ஜுமாக்கள் செஞ்சதே நிறைய தவறாக இருக்குது. அப்ப நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லல. இவங்க வந்து அரபி மொழி படித்தால்தான் நேர்வழிங்கிறதுக்கு நம்ம இல்லைங்கிறோம். அல்ல நாடுனா அரபி மொழி சிறிய அளவுக்கு தெரிஞ்சிருந்தா போதும், மொழியாக்கத்தை வச்சு நாமளும் அல்லாஹ் உலகின்னு பார்க்க முடியும். எந்த இடத்துல அல்லாஹ் என்ன பேசுகிறான், குர்ஆனுக்கு விளக்கம் குர்ஆன் தான். குர்ஆனில் தொலாவணும்னா இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், இந்த இடத்துக்கு தக்குவாங்கிறது அல்லாஹ் என்ன பயன்படுத்திக்கிறான், இந்த இடத்துக்கு யக்ஷல்லாஹு அல்லாஹ் என்ன பயன்படுத்திக்கிறான், அந்த இடத்துக்கு என்ன மொழிபெயர்க்கணும், இப்படிங்கிற அறிவை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் தான் விரும்பியவருக்கு கல்வி ஞானத்தை வழங்குவான் அல்லாஹ் சொல்கிறான்ல. இது இந்த ஆலிம் உலமாக்களுக்கு பொறுக்காது.
மதரசால படிச்சிருக்கணும், மதரசால படிச்சிருந்தாதான் நீங்கள் வந்து சரியான விளக்கத்தை விளங்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இப்படி விளங்கிக்கிட்டே வந்து கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, அரபி மொழியே தெரிஞ்சிருந்தாலும் மார்க்கத்தெல்லாம் சரியாக விளங்க முடியாது, மார்க்கத்தை சரியாக விளங்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மதரசால படிச்சிருக்கணும். உதாரணம் அதுக்கும் சில செய்திகள் சொல்லிடுவாங்க. எல்லாத்துக்கும் ஃபித்னாவுடைய பெரிய ஃபேக்ட்ரியே இவங்க தான். முஸ்லீமில் வர புகாரி முஸ்லீம் நிறைய இடங்கள்ல இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 1990 ஹதீஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இந்த மாதிரி செய்திகள் காட்டுவாங்க. சகுல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு உங்களுக்கு தென்படும் வரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். நோன்பு சம்மந்தப்பட்ட வசனங்கள் வருது. சகுர் நீங்கள் எது வரைக்கும் செய்யலாம் அப்படின்னா அந்த பகல் ஆரம்பிக்கிற வரைக்கும் செய்யலாம்னு நல்லா சொல்கிறான். அப்போ அந்த வசனம் ஃபர்ஸ்ட் எப்படின்னா, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு உங்களுக்கு தென்படும் வரைக்கும் நீங்கள் வந்து உண்ணுங்கள் பருகுங்கள் நல்லா சொல்கிறான். இந்த வசனம் அருளப்பெற்ற போது எல்லாம் அரபிகள் தானே, சஹாபாக்கள் அரபிகள் தான். அப்போ சில பேர் என்ன பண்ண, ஒரு சஹாபி என்ன பண்ணுறாருன்னா கருப்பு கயிறையும் வெள்ளை கயிறையும் தன்னோட தலகாணி கடையில் வச்சுக்கிறார். எடுத்து எடுத்து பார்க்குறாரு, டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு சொல்லி. பார்த்தீங்களா, இப்படி தான் விளங்கியிருக்காரு. அரபி மொழியை தெரிஞ்சாலும் எப்படி விளங்கியிருக்கிறார் பார்த்தீங்களா, இப்படி கொண்டு வர்றது எல்லாம் ஃபித்னா. இந்த ஹதீஸை வந்து வேறொரு அறிவிப்பில் நிறைய புகாரி முஸ்லீம் அப்படி இருக்குது, ஒரு சஹாபி வந்து தலகாணி கடியில் வச்சாருன்னு சொல்லி. இந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னா, இந்த வசனம் அருளப்பெற்ற போது நோன்பு நோற்க நாடியுள்ள ஒருவர் தம் இரு கால்களில் ஒன்றில் கருப்பு கயிறையும் மற்றொன்றில் வெள்ளை கயிறும் கட்டிக்கொண்டு அவ்விரண்டும் தனது பார்வைக்கு தெளிவாக புலப்படும் மாதிரி சாப்பிட்டு வர்றார். கருப்பு நேரடி விளக்கத்தை எடுத்து செயல்படுத்துகிறாங்க. அனைத்து ஒட்டுமொத்த சமுதாயம் இல்லை, இந்த மாதிரி 1 2 1 2 இப்படி செயல்படுத்துகிறாங்க. அதற்கு பின்னர் அல்லாஹ் மினல் ஃபஜ்ர், அதாவது விடியலின் வரைக்கும் அப்படின்னு சொல்லையும் சேர்த்து அருளினான். அப்போதுதான் மக்கள் இதன் மூலம் அல்லாஹ் அதிகாலையையும் இரவையுமே நாடுகிறான் என்பதை அறிந்து கொண்டார்கள். இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆன சில ஹதீஸ்களை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா, அரபி மொழியே தெரிஞ்சிருந்தாலும் அந்த மக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்க, தெரியல இல்லை உங்களுக்கு. அல்ல கருப்பு கயிறு வெள்ளை கயிறுன்னு சொன்ன உடனே அவன் கருப்பு கயிறு வெள்ளை கயிறு எடுத்துக்கிட்டாங்க, அது மாதிரி தாங்க நீங்களும் பண்ணிடுவீங்க இப்படிங்கிற வாதத்தை வைக்கும்போது சாதாரண மக்கள் ஏற்கனவே குர்ஆனில் வந்து ஆர்வம் இல்லை முஸ்லீம்களுக்கு, எங்களுக்கு புரியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி 1 2 செய்திகள் ஆதாரமாக காட்டும் போது ஆமாம் நம்ம தப்பான ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்திடுவோம். குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் தவறான கருத்து கொண்டு உங்களுடைய நோக்கம் கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய இந்த ஹதீஸில் எப்படி விளங்குது, அவங்க நோக்கம் கரெக்டாக இருக்குது, தப்பாக செயல்பட்டுட்டாங்க, உடனே அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பொறுத்து பதில் கிடைச்சிச்சா இல்லையா? இதை தானே வந்து சொல்லணும். இல்லை இல்லை நீங்கள் படிக்கவே கூடாது, உங்களுக்கு புரியாது, இதை நபிசுலாம் சொன்னாங்களா அந்த இடத்துல? நீங்கள் தப்பு தப்பாக விளங்கிக்குவீங்க, அதனால் எந்த ஒரு வசனம் அருளப்பட்டாலும் எங்கிட்ட நேராக வந்துருங்க, வந்து எங்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், நான் இல்லைன்னு அபூபக்கர் சித்திக் அவங்கள்ட்ட போங்க, அவர் இல்லைன்னா உமர் இல்லைன்ட்டு போங்க, இப்படியே கேட்டு தான் செயல்பட்டு இப்படி சொன்னாங்களா?
அந்த வசனம் வந்து கருப்பு கயிறு வெள்ளை டைரக்டாக விளங்கிட்டாங்க சகாபாக்கள், அல்ல அது குற்றம் சொல்லி சொன்னானா? அடுத்த தெளிவு, அந்த வசனமே தெளிவு, தெளிவுக்கு மேலே தெளிவு அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுத்துருவான் தானே விளங்குது. யார்கிட்டையும் ஒப்படைக்கலையே போய், யார்கிட்டையும் போய் மார்க்க விவகாரங்களை போய் சகாபாக்கள் வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எங்களுக்கு குரானு, இனிமேல் நாங்கள் வந்து டைரக்டாலாம் படிக்க மாட்டோம், இனிமேல் வந்து ஏதோ ஒரு சகாபியை நாங்கள் தேர்வு பண்ணிக்குவோம், மூத்த சகாபியை தேர்வு பண்ணிக்குவோம் இப்படின்னு சொல்லி செயல்பட்டாங்களா? இந்த குறிப்புமே இல்லையே. அப்போ வந்து வலிஞ்சு பொருள் கொடுக்கறது. இந்த போலி ஆலிம் உலமாக்கள் என்ன பண்ணுறாங்க, வலிஞ்சு பொருள், ஆயத்தை ஓதுறாங்க, ஹதீஸை காட்டுறாங்க, சம்பவங்கள் காட்டுறாங்க, இதெல்லாம் உண்மை. வலிஞ்சு பொருள் கொடுத்து வழி கெடுக்கிறது. அப்போ சகாபாக்கள் யாராச்சும் இப்படி சொன்னாங்களா, இனிமேல் நாங்கள் படிக்க மாட்டோம்னு சொல்லி, புரியல எங்களை அரபியே நாங்கள் தெரிஞ்சாலும் எங்களுக்கு புரிய மாட்டேன்னு சொன்னாங்களா? இப்படி ஒன்று ரெண்டு சம்பவங்கள் நடக்கும். இது நமக்கு படிப்புனா, நம்ம குரானை வந்து படிக்கிறோம், படித்து வந்து தப்பாகவே செயல்பட்டாலும் அடுத்த உடனே நமக்கு தெளிவு கிடைச்சிரும். அல்லாஹ் நமக்கு பதில் கொடுப்பான். அப்போ பதில் கொடுப்பான் அப்படிங்கும்போது நம்ம நேர்வழியை காட்டிடுவாங்கும் போது இந்த சம்பவத்தை வச்சு நம்ம அப்படி பாடம் படிக்கணுமா? இல்லை இல்லை எங்களுக்கு வந்து விளங்காது, குர்ஆன் புரியாது, அரபி படித்தாலுமே குர்ஆன் விளங்காது அப்படின்னா, அரபி மொழி தாய்மொழியாக தெரிஞ்சாலும் குர்ஆன் விளங்காதுங்கிறது எவ்வளோ முட்டாள்தனமான வாதம். அப்போ ஆலிம்கள் வந்து தங்களுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி வாதங்களை வைக்கிறாங்க. அதான் சமுதாய மக்கள் வந்து நம்ம திருப்ப திருப்ப சொல்கிறது என்னன்னா, குர்ஆனுக்கு நமக்கு தொடர்பு ஏற்படுத்தும், குர்ஆன் அல்லாஹ்வுடைய இதை கொண்டு புரியும், புரியாதுன்னு சொல்றது அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுப்பது. அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்துட்டு முஸ்லீமாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆலிம்களை நம்பி மோசம் போகாதீங்க, அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் வழிகாட்டுவான். அல்லாஹ் வழிகாட்டக்கூடிய அத்தனை விஷயங்களும் குர்ஆன்ல இறக்கி இருக்கிறான். அல்லாஹ்வை நம்பி செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.